ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ரிவர்ஸ் கற்றுக்கணும், கார் வந்து ரிவர்ஸ் எடுக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து இந்த ஃபண்டமெண்டல் ரிவர்ஸோட ஃபண்டமெண்டலை நீங்கள் கற்றுக்கணுங்க. அதுக்கு என்னென்னா, இப்போ இந்த கார் வந்து இந்த பக்கம் நிற்குது, இங்கே லெஃப்ட் சைடு நிற்குது, நீங்கள் ரைட் சைடு பார்க் பண்ணணும். இங்கே பார்க் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேரிங் என்ன பண்ணுவீங்க, ரைட் திருப்புவீங்க. இது ஒரு ரவுண்டோ இல்லை ஃபுல்லாகவோ ஸ்டேரிங் திருப்புவீங்க. ரைட் திருப்பினா கார் என்ன ஆகும், லைட்டாக இப்படி டேன் ஆகும். இங்கே இது வந்து நல்லா வச்சுங்க, இது வந்து வால் கிளாக்கில் இது வந்து டுவெல்லு, இது சிக்ஸு. இப்போ நீங்கள் கார் அப்படி திருப்புனீங்கன்னா ஒன்றுக்கு நேராக இங்கே ஃபோக்கஸ் ஆகும். இந்த ஒன்றுனா இங்கே ஸ்ட்ரெயிட்டாக எங்கே வரும், ஃபைவ்க்கு வரும். இங்கே வால் கிளாக்கில் என்ன இருக்கும், ஃபைவ் இருக்கும். சரி, இது அப்படியே ஞாபகம் வச்சுங்க. இப்போ வந்து ரைட் பண்ணிட்டீங்கன்னா, ரைட் பண்ண பிறகு கா கார் வந்து பாடி வந்து திரும்பிடும். ஆனால் ஸ்டில் ஸ்டேரிங்கு ரைட்டில் தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் ஸ்டெடி பண்ணணும். ஸ்டெடி பண்ண பிறகு இப்படியே வருவீங்க. இங்கே வந்த பிறகு இது இது வருது தான் வந்து ரீச்சிங். இப்போது இவ்வளோ டிஸ்டன்ஸை தாண்டினாலும் ரீச் தான், இவ்வளோ டிஸ்டன்ஸ் தாண்டினாலும் ரீச் தான். ரீச் தான் வந்து மெயினாக வந்து உங்கள் டிஸ்டன்ஸை வந்து எங்கே போய் பார்க் பண்ணமோ அது வரைக்கும் போக வைக்கும். ஸோ இங்கே வந்துட்டீங்க. இங்கே வந்த பிறகு என்ன பண்ணணும், இங்கே ரைட் பண்ணி ஸ்டெடி பண்ணால் இங்கே ரீச் பண்ண பிறகு இங்கே லெஃப்ட்டு பண்ணணும். அப்போ பாடி ஆட்டோமேட்டிக்காக காரோட பாடி என்ன பண்ணும், கரெக்டாக பொசிஷன் ஆகும். பொசிஷன் ஆன பிறகு அகைன் நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்டெடி பண்ணணும். இந்த ஸ்டெடி பண்ணலன்னா, கரெக்ட் எக்ஸாக்டாக பண்ணலன்னா கார் பர்ஃபெக்டாக வராது. So right steady, left steady. So ஆட்டோமேட்டிக்காக கார் வந்து பார்க் ஆகிடும். இப்போது இப்போ இது மட்டும் இல்லைங்க, இப்போது இந்த பக்கம் இங்கே நிற்கிது காரு, இங்கே வரணும் அப்படின்னா இப்போ என்ன பண்ணுவீங்க, லெஃப்ட்டு கார் திரும்பிடும், then steady, reaching, right, steady. Reach ஆன பிறகு காரு இப்படி பொசிஷன் ஆகும், அகைன் ஸ்டெடி பண்ணி உள்ளே பார்க் பண்ணிடலாம். இது வந்து மஸ்ட்டுங்க. இந்த அஞ்சு பண்ணாமல் உங்களால் வந்து எங்கேயுமே ரிவர்ஸ் பண்ண முடியாது. ஈவன் ஃபார்வர்டில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டிஸ் டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு வச்சிங்களேன். இப்படி போகிறீங்கன்னா ரைட் திருப்புவீங்க, ஸ்டெடி பண்ணுவீங்க, ரீச் பண்ணுவீங்க, லெஃப்ட்டு பண்ணுவீங்க, ஸ்டெடி பண்ணுவீங்க. இங்கே ரைட்டு ஸ்டெடி, உடனே ஸ்டெடி பண்ணுவோம். எவ்வளோ டிஸ்டன்ஸ் போகணுமோ இங்கே ஸ்டெடி பண்ணுவோம். ஸ்டெடி பண்ண பிறகு ரீச் பண்ணுவோம். ரீச்ன்றது இந்த டிஸ்டர்பன்ஸ்க்கு ரீச் பண்ணுவோம். இங்கே வந்து என்ன பண்ணுவோம், மறுபடியும் லெஃப்ட்டு பண்ணி மறுபடியும் ஸ்டெடி பண்ணுவோம். இங்கே பாருங்கள், ரைட்டு ஸ்டெடி, ரீச்சிங், லெஃப்ட்டு, இது ஸ்டெடி. இது இந்த இது பண்ணாமல், இந்த அஞ்சு பண்ணாமல் நம்ம உலகத்தில் எங்கேயுமே கார் ஓட்ட முடியாது. ஈவன் பைக் கூட ஓட்ட முடியாதுங்க. அதாவது ஒரு லெஃப்ட்டு திரும்புறீங்கன்னு வச்சிங்களேன், இப்படி போய் லெஃப்ட் திரும்பினீங்கன்னா, லெஃப்ட்டு திருப்பினா ஸ்டெடி தான், லெஃப்ட்டு இங்கே ஸ்டெடி தான், இங்கே ரைட்டு வராது. மேபி இங்கே இருக்கிற அப்டக்கலை வச்சு நான் ரைட்டு பண்ணுவோம், அது வேறு. பட் பைக் யோசி பைக் யோசிங்க, லெஃப்ட்டு போனால் லெஃப்ட்டு போனாக்கா இங்கே திரும்பினா ஸ்டெடி தான். அதே மாதிரி நீங்கள் ரைட் போனீங்கன்னா ரைட் திருப்புவீங்க, சரிங்க, ஸ்டெடி பண்ணுருவீங்க. இதில் எந்த காரணத்து கொண்டும் லெஃப்ட்டு வராது. ஆனால் நீங்கள் நேராக போகும்போது, இப்படி நேராக போகும்போது ஒரு சின்ன கல் இருந்தால் கூட நீங்கள் ரைட் பண்ணி ஸ்டெடி பண்ணி தான் போவீங்க தவிர, ரைட் பண்ணி ஸ்டெடி பண்ணி நீங்கள் அகைன் ரீச் பண்ணி லெஃப்ட்டு பண்ணலன்னா கார் நேராக போயிடும். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நான் வேறு மாதிரி சொல்கிறேன். இது வந்து ஒரு வால் கிளாக், சரிங்களா? இது ஒரு வால் கிளாக். இது என்னது? டுவெல். இது சிக்ஸு. இப்போது இங்கே என்ன இருக்கும்? லெவனு. இங்கே வந்து செவனு, இங்கே வந்து ஒன்று, இங்கே வந்து ஃபைவ். இப்போது ஜஸ்ட்டு நேராக இருக்கிறது சிக்ஸு இல்லையா? இப்போ காரு இங்கே நிற்கிது, இங்கே நிற்கிது. இப்போ இப்படி வரணும்னா ஒன்றுக்கு ஃபோக்கஸ் ஆகணும். காரு ஒன்றில் ஃபோக்கஸ் ஆனாலே போதும், நேராக இங்கே செவன் கிட்ட வந்துடும். இங்கே வந்த பிறகு நான் சொன்ன மாதிரி தான் left steady reaching right steady பண்ணினா கரெக்டாக இங்கே பொசிஷன் ஆகிடும். எப்படி பொசிஷன் ஆகும்? Towards road, towards road focus ஆகும். அதாவது காரை வந்து நம்ம பார்க் பண்ணுறதா இருந்தால் லெஃப்டில் இருக்கிற ஒரு வண்டியோ ஒரு பிளாட்ஃபார்மோ ஒரு ரோடோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுவோம், பார்க்கிங் பண்ணுவோம். இங்கே வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குன்னா நீங்கள் இங்கேருந்து இப்படி வர்றீங்க அப்படின்னா இங்கே வந்த பிறகு பர்ஃபெக்டாக நம்ம இங்கே என்ன பண்ணுவோம், ஸ்டெடி பண்ணுவோம். இந்த இந்த டிஸ்டன்ஸு கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அப்போது இன்னொரு முறை சொல்கிறேன், left steady reaching right steady. இந்த ஃபண்டமெண்டல் கற்றுக்கினா மட்டும்தான் உங்களால் எல்லாம் எந்த இடத்துலையும் ரிவர்ஸ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே ஒரு குப்பை தொட்டி இருக்குது. நீங்கள் இப்படி போய் இங்கே பார்க் பண்ணிட்டீங்க. நீங்கள் ரிவர்ஸ் வரணும்னா இந்த ரிவர்ஸ்க்கு என்ன பண்ணுவீங்க? இங்கே கண்ணாடியை பார்ப்பீங்க, இந்த காரோட கண்ணாடியை பார்ப்பீங்க. இங்கே என்ன இருக்கும்? குப்பை தொட்டி இருக்கும். நேராக வந்தால் இடிக்கும். அதில் என்ன பண்ணுவீங்க? ஒரு ரைட் பண்ணுவீங்க. ரைட் பண்ணால் கார் வந்து டேன் ஆகும். இந்த கண்ணாடியில் பார்ப்பீங்க, இங்கே ஒரு டிஸ்டன்ஸ் கிடைக்கும், குப்பை தொட்டிக்கும் காருக்கும் டிஸ்டன்ஸ் கிடைக்கும். அதுதான் வந்து இந்த ரைட் பண்ணி ஸ்டெடி. இப்போ அப்படியே வருவீங்க. இங்கே வந்தோடனையும் இந்த குப்பை தொட்டியும் இந்த கார் டிக்கியும் ஈக்குவலான பிறகு ரைட்டு ஸ்டெடி ரீச்சிங் ரீச் பண்ண பிறகு இங்கே வந்த பிறகு கம்பல்சரி இந்த டி இந்த இந்த குப்பை தொட்டியும் இந்த கார் டிக்கும் ஈக்குவலாக வந்த பிறகு லெஃப்ட் பண்ணுவீங்க. லெஃப்ட் பண்ணால் கார் வந்து பர்ஃபெக்டாக ஸ்டெடி, டூ ஹவர்ஸ் ஃப்ளாட் வந்து ஸ்டெடி ஆகிடும். தென் என்ன பண்ணலாம், ஸ்டெடி பண்ணி நீங்கள் ரிவர்ஸ் போய்க்கலாம். அதே மாதிரி இந்த குப்பை தொட்டிலேருந்து உள்ளே வரணுன்னாலும் சேம் தான். ஸோ இதுதான் வந்து ஃபண்டமெண்டலு. இதை நீங்கள் கற்றுக்கினா போதும், மற்ற எல்லாமே வந்து ஈஸியாக கற்றுக் கொடுப்பேன் நான் ஈஸியாக. நான் அடுத்த செஷனில் பார்ட் டூவில் வந்து உங்களுக்கு வந்து இந்த பேரலல் பார்க்கிங்கு, இந்த மாதிரி இந்த பார்க்கிங் இது உள்ள இப்படி வர்றது, இல்லை இப்போது பீச்சுக்கு போகிறீங்க, இங்கே தான் வந்து கடல் இருக்குது, இப்படி வந்து பார்க் பண்ணுறது எப்படி, எல்லாமே நான் சொல்லித்தரேன். ஓகேங்க, all the best, thank you.